விடியப்புறம் வேறு பாருங்கள், இல்லாட்டி இங்கே வர்றது மத்தியானம் வந்து மாட்டுப்படக்கூடாது. இந்த மாதிரி சாமியெல்லாம் பார்த்துட்டு கீழே இறங்கி வர்றாங்க. இதில் ஒரு பிள்ளையார் கோவில். இதில் இருந்து அப்படி இந்த இடத்த பாருங்க. இதுலேயும் விகார் எல்லாம் வந்து கட்டியிருக்கணும். இந்த மரத்தில் வந்து நேர்த்தி கடனுக்காண்டி கட்டியிருக்கணும். அதே மாதிரி என்ன முடிங்கால வந்து வணக்கம், நான் உங்கள் யோகி. இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால், இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து kathirgaamam. இப்போ இங்கே வந்து yelumalai murugan கோயிலுக்கு நாங்கள் அப்படியே போகிறோம். இப்போ நாங்கள் மொத்தம் 5 பேர் இதில் நிற்கிறோம். இப்போ இதில் நாங்கள் நிற்கிற இடம் வந்து பார்க்கிங். அங்கால வந்து ஒரு வீடு ஒன்று தான். இதில் வந்து பைக்கை பார்க் பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் போக போகிறோம். பார்க்கிங் வந்து ஒரு பைக்கு வந்து 150 ரூபா அடுத்த பேர், 2 பைக் 300 ரூபா. இப்போ நாங்கள் டைம் வந்து இப்போ ஏற இருக்க டைம் வந்து சரியாக ஒரு 2 மணி ஆகுது. ஆனால் நாங்கள் இப்போ நீங்கள் யாராச்சும் இந்த ஏழுமலைக்கு ஏற வாரதாக இருந்தால் விடிய புறமே வந்து ஏறுங்க, அப்போ தான் நல்ல வெயில் இருக்காது. நான் கொஞ்சம் லேட் ஆகிட்டு நாங்கள் kathirgaamam அங்கே நின்றுட்டு அப்படி அந்த பெரேரா எல்லாம் நடந்தது, அதால் கொஞ்சம் லேட் ஆகிட்டு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த kathirgaamam murugan கோயிலில் வந்து போகிற வழியிலேயே உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்க. கொஞ்சம் தூரம் வந்துட்டேன். வேற வழியில் ஒரு சோடான்னு வேணாங்க, ஒரேஞ்ச் சோடா. இங்கே வந்து 400 ரூபா அந்த சோடாண்ட விலை. ஆனால் இங்கே வந்து 450 ரூபாய்க்கு விற்கணும். சோடாண்ட விலையை போக வேண்டாம், 450. அடுத்து இங்கேயும் நிறைய சாப்பாடு கடையெல்லாம் இருக்குது. போகிற வழியிலே நிறைய கடையெல்லாம் இருக்குது. ஆனால் சாமான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் விலை கூடவே இருக்குது. இப்போ 400 ரூபாண்டா 450 ரூபாய் சோடா விற்கணும். சோடா வேணி கொண்டா அப்படி நடந்து கொண்டு வாங்கிறோம். இப்போ வந்து நல்ல வெயில், எங்கள் ஊரில் அடிக்கிற வெயிலை விட இங்கே வந்து கூடவே இருக்குது. காலெல்லாம் சுடுற சூடு நிற்கலாம் இருக்குது, அப்படி வெயில். இதான் போகிறதுக்கான என்ட்ரன்ஸ். இதால் தான் நாங்கள் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஆனால் கால் இப்போவே எப்படி சுடுது, உள்ளுக்கு என்ன மாதிரின்னு தெரியலை. போய் பார்த்தா தான் தெரியும் என்ன சொல்லி. எனக்குமே தான் ஃபஸ்ட் டைம். நீங்களும் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் இங்கே வாரதாக இருந்தால் இந்த வீடியோ பாருங்க எப்படி இருக்கும்னு சொல்லி. போகிற பாதை அப்படி கஷ்டமான பாதையா, எவ்வளோ தேங்காய் உடைச்சிருக்கோன்னு சொல்லி. அடுத்த இதால் தான் போகிறோம். கதிரமலை வணக்கஸ்தலம். இப்போ எல்லாரும் இந்த டைமுக்கு மேலே இருந்து கீழே வந்து நிற்கிறோம். நாங்கள் இப்போ தான் போகிறோம். மதிய டைம் வர மேலே என்ன மாதிரி வெயில் இருக்கும்னு சொல்லி தெரியலை. மேலே போய் பார்ப்போம் இருக்கோம். எவ்வளோ பேர் மேலே இருந்து வந்து இதில் வந்து களைச்சி போய் இருக்கணும். மேலே போகிறதுக்கு நிறைய வேன் இல்லாமல் இருக்குது. வேன்லேயும் ஏற்றின்னு போயினோம். வேனுக்கு வந்து என்ன விலைன்னு தெரியலை. கேட்டுட்டு நான் உங்களுக்கு அப்படியே நான் சொல்கிறேன்.
இதால் பாருங்கள், மேலேருந்து கீழே மட்டும்தான் வெறினோம். அடே நாங்கள் மட்டும்தான் மேலே வரோம். நிது நாங்கள் மட்டும்தான் மேலே வரோம். உங்கள் அனைவருக்கும் katharagama கந்தன் துணை என்று சொல்லி போட் போகிற வழியில் வந்து இந்த இடத்துல வந்து சாமி கும்பிட்டுட்டு தான் போயினோம். நிற்க நிற்க லேட் ஆகுது தவிர இதாக இல்லை, வேலைக்கு போவோம். இந்த இடமெல்லாம் வெயில் இல்லை, கொஞ்சம் சுகமாக தான் இருக்குது. மேலே வெட்ட வழி வரைக்கும் தான் அந்த வெயில் தெரியும். இது வந்து மேலே மரநிழல் இல்லாமல் இருக்குது, அதால் பிரச்சனை இல்லை. அடுத்து போகிற வழியில் இதில் மாங்காய் வைக்கணும், மாங்காய் பண்ணி போவோமே. டேய் அடுத்தது போகிற வழியிலே ஒரு சிவன் கோயில். இந்த கோயிலை தாண்டி தான் நாங்கள் போவோம். கோயிலில் பூசை நடக்குது. அடே இப்போவே ஓடினா மேலே ஓட மாட்டீங்க, மெதுவா. ஓமண்ணா ஒரு கொஞ்ச தூரம் தான் வந்திருப்போம். என்னோட வந்தவங்க விட்டுட்டு போட்டாங்க, நான் தனியாக இதில் இருக்கிறேன். ஆனால் ஏற வேறதாக இருந்தால் ஒரு விடியப்புறம் ஒரு 6 மணி அப்படியே ஏற பாருங்க. இல்லாட்டிக்கு என்ன மாதிரி தான் அப்படி கீழே இருக்கணும். கொண்டு வந்த சோடா குடிச்சு முடிச்சிட்டாங்க. மேலே வந்து தண்ணி இருக்குமுன்னு தெரியல. சரியாக ஒரு 10:30 ஆகிட்டு இப்போ இதிலேருந்து கொஞ்சம் தூரம் தான் நான் போயிட்டேன். ஐயோ விடியப்புறம் வேறு பாருங்கள், இல்லாட்டிக்கு இங்கே வர்றது மத்தியானம் வந்து மாட்டுப்படக்கூடாது. இந்த மாதிரி அப்படியே போகிற வழியில் இதில் ஒரு பிள்ளையார் கோவில். என்னோடய வந்தாக்களை காணவே இல்லை, விட்டுட்டு போயிட்டான். இதில் தண்ணி குடிக்கிறதுக்கு இடம் இல்லாமல் இருக்குது. அதில் தண்ணியும் எடுத்து கொண்டு போங்க, எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. சாரி, குரங்கெல்லாம் அன்றைக்கும் கவனமாக போகணும். அடுத்து இதில் வந்து இந்த கோயிலுக்கு பெரும்பாலும் இந்த கோயிலுக்கு வர்றது வந்து தமிழ் மக்கள் தான். ஆனால் நாங்கள் வந்து சிங்கள கோயில் எந்த கோயிலுன்னு நான் பிரச்சனை இல்லை, நாங்கள் போவோம். ஆனால் சிங்கள மக்கள் வந்து இந்த கோயில் பார்க்க வர்றது கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது.
இந்த இடமெல்லாம் நல்ல மரமாக இருக்குது. எல்லாட்டிக்கும் இந்த இடத்தால நாங்கள் போகவே இயலாது, கஷ்டம். அப்படி வெயில் அடிக்குது. ஒரு 30 வாகைக்கு மேலே தான் கூட அப்படி வெயில். போகிற வழியிலே ஒரு அம்மன் கோயில் ஒன்று இருக்குதுல்ல, அதை தாண்டி தான் போகிற மாதிரி இருக்கும். இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குன்னு பாருங்கள். இங்கே மட்டுமே என்ன இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. என்னண்டா இந்த இப்போ இங்கேருந்து போய் இப்போ தண்ணி போத்து இல்லை. அடுத்து அந்த ஐஸ் பழங்கள் நிறைய அந்த புகைக்கெல்லாம் குடிச்சோன்னு தானே போயினோம். அந்த பொழுத்தின் அந்த தேவையில்லாத வேஸ்ட் பேப்பர்கள் எல்லாத்தையும் வந்து போகிற வழியிலே போட்டிருக்கணும். அதால் கொஞ்சம் வந்து இந்த இடம் கொஞ்சம் பார்க்க ஒரு மாதிரி இருக்குது, அந்த சுத்தம் இல்லாத மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் யாராச்சும் இங்கே வாரதாக இருந்தால் நீங்கள் கொண்டு வரீங்க தானே அந்த போத்தில், அதில் ஒரு இடத்த கொண்டு போய் போடுங்க, இல்லாட்டிக்கு பேக்கில் வச்சு கொண்டு போங்க. இந்த இடமே ஒரு குப்பை இதாக தான் இருக்குது. என்ன அப்படி நிறைய போத்தின் பொழுத்தின் எல்லாம் போட்டு வச்சுக்கணும். இதே வேறு இடங்கள் என்ன அப்படி இருக்காது. போகிற வழியில் இதுலேயும் ஒரு கடை இருக்குது. ஆனால் இந்த கடையில் வந்து பெரும்பாலும் ஐஸ்கிரீம் தான் விற்கணும். இதில் பாருங்க எவ்வளோ பொழுத்தின் எல்லாம் இதில் போட்டிருக்கணும்னு சொல்லி பலூடா ஐஸ்கிரீமாக தான் விற்கணும். நடந்து வந்து கழிச்சு போனோம். அடுத்து எங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனை இருக்குது என்னென்னா, இப்போ டைம் வந்து ஒரு 2:40 ஆகுது. மேலே எத்தனை மணிக்குள்ளே போயிடணும்னா 4 மணி. 4 மணிக்குள்ளே மேலே நாங்கள் போயிடணும். இல்லாட்டிக்கு வந்து மேலே வந்து போயிடலாம், அது க்ளோஸ் பண்ணிடுங்க. அதனால எழும்பி போவோம். வா, என்னோட வந்து என்ன ஒரு ஆள் பிரேன்படியன் கப்பு தொல்லையிலேருந்து வந்து நிற்கிறான். ஆனால் இவனுக்கெல்லாம் ஏறுறது சர்வ சாதாரணமே. என்னண்டா இவனுக்கெல்லாம் இதெல்லாம் பழகிட்டு, எனக்கு அப்படி இல்லை. மேலேருந்து கீழே வரையுமே தரும். இங்கேருந்து மேலே போனதாக காணையில் ஒருத்தர்.
இங்க அப்பமா இருக்கிறாங்க, அங்க வரையில அவங்க படிக்க போச்சு எப்படி, படிக்க போச்சு எப்படி?
மேலேருந்து சாமியெல்லாம் பார்த்துட்டு கீழே இறங்கி வர்றார்கள். வெயில பாருங்க, முடியல, அப்படி வெயில் அடிக்குது.
அதான் நல்ல அரோகரா.
இந்த பாதை கொஞ்சம் கொஞ்சம் கூட செங்குத்தான பாதையாக இருக்குது. கொஞ்சம் தூரம் தான். இந்த பாதை மட்டும் நடந்து வர்றது கொஞ்சம் கஷ்டம்.
ஹரோஹரா
ஓ, எங்களோட வந்து நான் 3 பேர் வந்து கண்டுபிடிச்சாச்சு. மிச்சம் ஒரு ஆள் வினித்தங்க மேலேயோடா. ஐயோ
பள்ளிக்கட்டு
ஐயா கேட்போம் என்ன எவ்வளோ தூரம் இருக்குன்னு கேட்கக்கூடாது என்ன?
அப்படி கேட்கக்கூடாது. வந்து தரணும் வாவா. ஹரோஹரா
அரோஹரா அரோஹரா அப்படியே சொல்லிக்கொண்டே போயிடணும், எல்லா அடிக்கு போயிடலாம்.
ஹரோஹரா.
இதில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது, வீரமடசாமி கோயில். அது கிட்ட வந்துட்டேன். இந்த ஏழுமலைக்கு எப்படியும் வயசு போனார்கள் வர்றார்கள் நிறைய பேர். அதால் மேலே போக கஷ்டமாக தான் இருக்குது. மேலே போயிட்டு கீழே இறங்க கஷ்டம்னு சொன்னால் மேலே வேன் இருக்குது, வேனில் இருந்தால் அப்படியே கீழே இறங்கலாம். இல்லாட்டி அதுவும் கஷ்டமாண்டா கீழே இருந்தே மேலே வேனில் போகலாம். பைக்கில் எல்லாம் போயிடலாம். இந்த இடத்துல வேன் மட்டும்தான் கொண்டு வர்றதுக்கான ஒரு இது உண்டு. மற்றது நடந்து போகணும். எங்களோட வந்தாக்கள் மேலே போயிட்டாங்க. இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் தான் வந்தால் நீங்கள் அப்படி சொல்லி கொண்டு தான் போகணும். ஒருத்தரையும் கேட்கக்கூடாது எவ்வளோ தூரம் இருக்குன்னு சொல்லி கேட்காம நீங்களே மெது மெதுவாக போயிடுங்க மேலே. வா, இதில் இருந்து அப்படி இந்த இடத்த பாருங்கள், எவ்வளோ இடம் தெரியுதுண்டு. அடுத்த இதில் வந்து மிருகங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு இதில் போர்டு போட்டிருக்கு. போகிற வழியில் இதில் ஒரு நடந்தால் களைப்பாடுறதுக்கு இடம்னு சொல்லி ஆர்மி கேம்ப். இந்த இடத்துல ஒரு ஆர்மி கேம்ப் இருக்குது. இங்கேயும் ஒரு கேண்டீன் இருக்குது. இந்த பக்கம் சாப்பாடு ஏதாச்சும் வேணுமெண்டா இங்கே வேணலாம். மேலே போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு. எங்களோட வந்தாக்களை காணல.
இது வந்து சிற்றுண்டி சாலை.
ஆ
சிற்றுண்டி சாலை உணவு.
ம் ம் இந்த இடத்துல தான் பேன் வந்து ஏற்றி ஒரு இடம் என்ன. அடுத்து இதில் கேண்டீன் இருக்குது பாருங்கள். கொஞ்சம் விலை கூடவா தான் இருக்கும். அப்படி விலை கூட வேணும் நீங்கள் நினச்சா கீழே வேணிக்கொண்டு வாங்க.
உயரம் கூட கூட இந்த இடத்துல வந்து விலை கூடவா இருக்குது. மேலே வந்து காற்று நல்லா அடிக்குது, அதால் நல்லா இருக்குது. இதில் பாருங்க, அந்த நடக்க கஷ்டமான ஆக்களை வேனில் வந்து இறக்கி கொண்டு போய். ஆனால் அந்த வேன்லேயும் வந்து அளவுக்கு அதிகமான ஆக்களை ஏற்றி கொண்டு போயிடும். அவ்வளோ வேணாம்,
அங்கால போகல, அது பணிய போகிறோம்.
இந்த இடம் அவ்வளோ இருந்தாலும் அப்படியே மேலே போவோம்.
அதாவது யோகி அவர்களுக்கு தண்ணி தாகம், மலையில் ஏறி வந்து கஷ்டப்பட்டு வந்ததுனால தண்ணி குடிக்கிறக்காண்டி தேடி தேடி வந்து தண்ணியை குடிக்கிறார்.
மேலே குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாமல் இருக்குது, குடிச்சிட்டு நீங்கள் போகலாம் அப்படியே. மேலே வந்து பாதுகாப்புக்காக எல்லாம் ஆர்மியெல்லாம் நிற்கணும், அதால் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. உள்ளே பாருங்க எவ்வளோ பேர் நிற்கணுமாண்டு, நிறைய தமிழ் மக்கள் தான் நிற்கணும்.
இஷ்டகாம் சித்தட்டம் அஜிட்டகாம் சித்தட்டம் கார்மிக மோக்ஷ சமர்ப்பித பலபுருஷாட்சதாயினோஸ்தி திருஷ்டி.
இதில் வந்து ஒரு கடை ஒன்று தான் இருக்குது, மாலை. அடுத்து அந்த நிறைய வேல் எல்லாம் இதிலே வைக்கணும். நடந்து கஷ்டப்பட்டு களைச்சி இருக்கிறார்கள் வந்து இங்கால இருக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்குது. அப்படியே வெளியில் போவோம்.
இதில்
சிவன் ஆலயம் இந்த பக்கம். இதில் இருந்து அப்படியே இடத்தை பாருங்க, காட்டுறேன்னு உங்களுக்கு எப்படி இடம்னு சொல்லி. நான் நினச்சதுமே கிண தூரம் தான் இப்போ வந்த இப்போ இடம் வந்து இதை தாண்டி மேலே போகணும்னு தான் நினச்சது. ஆனால் இல்லை, அவ்வளோ உயரமான இடம்னு சொல்லிடல, அது கொஞ்சம் கஷ்டம்தான். வேறு தான் வெயில், அந்த வெயில் பிரச்சனால தான் வேறு கஷ்டமாக இருந்தது. மற்றபடி ஒன்றும் இல்லை. மேலே என்ன பூசையெல்லாம் நடக்குது, உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். அடுத்து நாங்கள் 4 பேரில் நிற்கிறோம். விவேக்குங்க,
உள்ளுக்கு விவேக் உள்ளுக்கால போயிட்டாங்க.
நீ இந்த கோயிலுக்கு எத்தனை நேரம் வந்த? நீ
செகண்ட் டைம்.
2 நேரம் வந்துட்டியோ?
அது சின்னதில்ல,
நான் இந்த கோயிலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன், அதனால் தெரியாது.
உங்களுக்கு சிரமமாக இருக்கும்.
இல்லை இல்லை, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தேன், ஆனால் பிரச்சனை இல்லை.
ரெண்டும் ஒன்று தான்டா.
அடுத்து அதில் ஒரு பாதை என்ன போகுது, அப்படி அதுக்கெல்லாம் தானே இந்த வேன் வருது என்ன மேலே. அதில் உங்களுக்கு பாதை என்ன போகுது பாருங்க, சின்ன பாதான் தெரியாது. அந்த பாதையால் தான் இப்போ மேலே வரணும் வேனில். இந்த இடத்துலையும் விகாரம் வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
முக்கிய இடங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் யார் இருக்குமென்னு உங்களுக்கு தெரியும். ஏழு மலையும் வந்து நல்லா தான் இருக்குது. இந்த இடத்துக்கு இந்த பேர் என்னத்துக்கு வந்தேன்னு சொன்னால், சுற்றி வர ஏழு மலை இருக்கிறதால இந்த இடத்துக்கு ஏழு மலைன்னு சொல்லி பேர் வந்திருக்கு. அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. எப்படியும் கேமராவில் தெரியாது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உள்ளே போவோம், பூசை நடக்குது, அப்படியே பூசை போய் பார்ப்போம். இந்த இடத்தின் முக்கியத்துவம் வந்து katharagama கந்தன் இலங்கைக்கு வருகை தந்த வேளை உயிருடன் வாழ்ந்த இடம் kathirgaamam என்று கருதப்படுது. அடுத்து வந்து இந்த சிவன் ஆலயத்தில் வந்து பூசை நடைபெற நேரம் இருக்குது பாருங்க. 6:30, 6:30, 9:30, 11:30, 4:30. அதே மாதிரி kathirgaamam பெரிய ஆலயத்தில் பூசை நடைபெற நேரங்கள் முற்பகல் 7 மணி, முற்பகல் 10, நண்பகல் 12, பிற்பகல் 5 மணி வரையும் பூசை நடக்கும்.
வேறு கேள்வி
கொஞ்சம் சரியான டைம் தான் வந்துட்டோம். கோயிலில் வந்து பிரசாதம் தந்தது. கோயிலில் வந்து என்ன தந்தாலுமே நல்லா இருக்கும். ஆனால்
பொங்கல்னு சொல்லல,
நல்லா இருக்கும். அவங்களுங்க நிதுவாக்கள் நடந்து வந்த களைப்புக்கு பிரசாதம் தந்துட்டோம். அதை இப்போ சாப்பிட்டு நிற்கிறோம்.
ரெண்டு பேரும் மிஸ் பண்ணிட்டாங்க.
மேலே ஒரு சிவன் கோயில் ஒன்று இருக்குது. இப்போ அதை பார்க்க தான் போய் நிற்கிறோம். இதில் பாருங்க, இதுலேயும் விகார் எல்லாம் வந்து கட்டியிருக்கணும். இதில் பாருங்க, ஆலமரம், அரச மரம், ஆலமரம் மட்டும் சொல்லிட்டேன் நான் மாறி. அடே கொஞ்சம் வேலைக்கு நீங்கள் எங்களோட இருந்தா பொங்கல் சாப்பிட்ருவீங்க அனியா.
பொங்கல் சாப்பிட்டு பிரச்சனை பிரச்சனை. நான் பூசை பண்ணிட்டேன்.
இதில் பாருங்க, அந்த மரத்தில் வந்து நிறைய சேவல் எல்லாம் கோழி எல்லாம் இருக்குது. இது வந்து ஒரு நேர்த்தி கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து விடுவினோம். அடுத்தது வந்து ஈஸ்வரன் கோயில். உள்ளே போய் பார்ப்போம். உள்ளே வந்து பூசை நடக்குது இப்போ.
துணி ஒன்று கிடைக்காதா?
கோயிலுக்கு இப்போ வந்து பூசை நடக்குது. நீங்கள் கோயில் நூல் வந்து வேணும்னு சொன்னால் இங்கே வந்து வேண்டிக் கொள்ளலாம். அப்படியே கோயில் உள்ளுக்கு நாங்கள் கும்பிட்டுட்டு சிவன் கோயிலை சுற்றி அப்படியே நாங்கள் இதுக்கால சுற்றி கொண்டு வரோம். பின் வாசலுக்கால போகிற வழியில் இந்த இடத்த பாருங்க. நீ இங்கே பாரு, அதில் என்னடா அது ஆறோ இல்லை குளம் நினைக்கிறேன், அதில் இருக்குது.
ஆறு.
அடுத்து அங்கே அதில் ஒரு விகாரு. ஆனால் எந்த பக்கம் பார்த்தாலுமே விகாரு தெரியுது. அந்த அதில் தெரியுது, அதில் உண்டு, அந்த அதில் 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 அடுத்தது அதில் ஒன்று தெரிஞ்சது.
டேய், katharagama எந்த சைடுல இருக்கு? katharagama எந்த சைடு இருக்கு?
அடுத்தது வந்து இப்போ வேன் வர்ற ரோட்டை பாருங்க, அதான். ஆனால்
katharagama எந்த சைடு இருக்கு தெரியுமா?
அடுத்த இதுல எல்லாம் சேவல் இதில் அந்த நிறைய அந்த குழந்தை வரம் இல்லாத ஆட்களுக்கு எல்லாம் இதில் அந்த சின்ன தொட்டியில் இந்த மரத்தில் வந்து நேர்த்தி கடனுக்காண்டி கட்டியிருக்கணும். அதே மாதிரி என்ன முடிங்கால வந்து அவல் இதில் குழைச்சி வந்து இதில் வைக்கணும். வச்சுட்டு வந்து அவல் அதில் சாப்பிடணும். அது ஒரு நேர்த்தி உண்டு. நாங்களும் கூட சாப்பிடலாமா வினிது? அப்படி அங்கே போய் சாப்பிடுவோம் வாங்க. இதோ வாங்க அவல். அடுத்து வந்து உங்களுக்கு என்னன்னு சொல்லுவாங்க, அதில் வந்து murugan உக்கு நேர்த்திக்கு வந்து அதில் நிறைய பேர் அதில் அந்த அவல் வந்து நேர்த்திக்கு வச்சு கொண்டு அதில் கொஞ்சம் அந்த நேர்த்திக்கு வச்ச அக்கா வந்து சாப்பிடலாம், ஒன்று நம்ம பிரச்சனை சாப்பிட்லாம். அப்போ நான் வந்து சாப்பிடணும்னு நினைக்கிறோம். இது வந்து ஒரு ஒரு ஆட்களுக்கு நேர்த்தி இருக்குமா, அதால் நேர்த்திக்கு வந்து இது செய்வினுமா. அடுத்து வந்து இப்போ அவையில் கொண்டு போகிறோம்னாலும் இப்போ இதை வந்து வெயிலுக்கு காய வச்சுட்டு கொண்டு போயிடணுமா. நல்லா இருக்கானா டேய் நான் அவல் கட்ட நீ என்ன அனிது
டைமை செட் பண்ணிட்டு
பொறு பொறு ஒரு அங்கே இல்லை அங்கே கொடுக்குற வணினும் அவன் போய் வா.
எங்கால
அந்த அந்த அதில் தான் அந்த அக்கா நேராக போடும். அந்த
இதோட போன உங்க கையில கொடுத்து
மேலே பூசையெல்லாம் நடந்து முடிஞ்சுது. அப்படி நாங்கள் கீழே போகிறோம். கீழே என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். தமிழ் ஆக்களுக்கு இது ஒரு முக்கியமான கோவில் உண்டு ஏழுமலை. மேலே நீங்கள் வந்து பாருங்கள் தெரியும்.
உனக்கு
ஆனால் இங்கேயும் ஒரு விகாரே இருக்குது. இதில் பாருங்கள் அரச மரமும் இருக்குது. நாங்கள் அப்படியே கீழே போவோம். கீழே வந்து பூசை நடக்குது போவோம். ஆனால் இந்த இடத்துல வந்து காற்று வந்து நல்ல காற்று, அப்படி காற்று அடிக்குது.
மாங்கல்ய தோஷ
இதில் பாருங்க என்ன பிள்ளையார், murugan, Sivaperuman அப்படி சிலையெல்லாம் விற்கணும். காரியாலயம் வந்து இதில் தான் இருக்குது. அடுத்து வந்து வாஷ்ரூமுக்கு போகிறோம்டா இந்த பக்கம் கீழால் போகணும். இதில் பாருங்க கோயிலில் வந்து தீர்த்தம் எல்லாம் குடிக்கலாம். நீங்கள் வேற போத்தில் ஒன்று தான் வேணின்னு போகலாம். ஏழுமலை கோயில் அப்படி நாங்கள் உள்ள இடத்துக்கெல்லாம் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இப்போ நாங்கள் திரும்ப கீழே இறங்கி போகிறோம். ஒரு 4:30 4:30 கிட்ட டைம் வந்து ஆகிட்டு கீழே போக ஒரு மணி தேவை தேவைப்படும். மேலே நல்ல காற்று மட்டும்தான் வந்தது. இனி பாருங்க வெய் பாதம் மாறி வந்துட்டேன். வா வா இதுக்கால போய் மாறுவோம்.
அம்மா அது இறங்குறது தானே கஷ்டம்.
கொஞ்சம் அவங்கள
அது மேலே வரான். இதுவேணா இறங்குறது தானே கஷ்டம்.
சி வேறு கஷ்டமாக இருந்தால் இப்போ ரங்க கொஞ்சம் பரவாயில்ல.
போடா, அது இறங்குறது தான் எனக்கு கஷ்டம்.
இந்த கோயிலுக்கு வந்து சந்தோஷமாக இருந்தது என்னென்னா நிறைய தமிழ் மக்கள் இந்த கோயிலை பார்க்க வந்திருக்கீங்கன்னா, ஒன்று ரெண்டு சிங்கள மக்கள் இந்த கோயிலை பார்க்க வந்திருக்கீங்கன்னா. அதே மாதிரி என்ன ஒரு பிரச்சனைனா இந்த கோயிலில் வந்து பெரும்பாலும் வர்றது வந்து தமிழ். ஆனால் இதில் சில சில இடங்களில் எல்லாம் தமிழ் பேரே இருக்கு.
ரெண்டு பேரும் உள்ள போடுறோம்.
ஓ கவனமே,
கீழே வாத்து.
கீழே ரங்கமுமே அசுவமாக இருக்கு.
சுகம்
நடந்து பாதி தூரம் வந்துட்டோம். கால் எல்லாம் ஆடுது.
மேலே எனக்கு ஆடுதுடா.
கொஞ்சம் நின்று நின்று தான் போகணும் இந்த இடத்துக்காக.
கொஞ்சம் செழிப்பாயினாலுமே இந்த பிரதட்டை போட வேண்டி வந்துருக்கு. இப்போ டைம் வந்து சரியாக 4:56 ஆகுது. மேலேருந்தே நீ கீழே இறங்கிடணுமே தவிர நீ கீழே இருந்து மேலே ஒருத்தர் போக மாட்டான். நில்லு வாரன், ஸ்பீடாக போகாத, காலையிலாதடா. கீழே இறங்கி ஒரு முக்கால்வாசி தூரம் கீழே வந்துட்டோம். ஏன்னா இங்கால கஷ்டம் இல்லை, அப்படி கொஞ்சம் படி இருக்காது, கொஞ்சம் நேர் ரோடு தான். அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை, கொஞ்சம் மெது மெதுவாக போயிடலாம். கீழே வந்துட்டோம். அடுத்து வந்து இதில் பாருங்கள், இதில் இருந்து தான் மேலே போகிறதுக்கு வேனில் இந்த பாதையால் கூட்டின்னு போயினோம். வெற்றிகரமாக மேலே 7 மலைக்கு மேலே போய் சாமியெல்லாம் கும்பிட்டு கீழே வந்துட்டோம். இதிலேருந்து நாங்கள் திருப்ப ஊருக்கு போக போகிறோம். எங்கேண்டா எங்கண்ட விவேக்னு ஊருக்கு ரம்படைக்கு போக போகிறோம். வெளியில் பாருங்கள், நிறைய பேர் வந்திருக்கிறோம். இங்காலையெல்லாம் நிறைய கடையெல்லாம் இருக்குது. பார்க்கிங்கான இடம் எல்லாம் இதுக்குள்ளுக்கு தான் இருக்குது. இதில் பாருங்கள், நிறைய ஸ்வீட், அடுத்த பேக்ஸ், நிறைய சாப்பாடு கடையெல்லாம் இருக்குது. சாப்பிட்டு போகலாம் நீங்கள் பசிச்சா. கொஞ்சம் விலை கூடவா இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை. போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். இப்போ இங்கே தான் வந்து பைக் பார்க் பண்ணாங்க. போகிற வழியிலே தான் இந்த இடம் இருக்குது, பிரச்சனை இல்லை, சேஃபாக தான் இருந்தது. இப்போ டைம் வந்து சரியாக 5:20. நாங்கள் மேலே இருந்து இறங்குற டைம் வந்து ஒரு 4:30. கீழே வர ஒரு எங்களுக்கு ஒரு 40 நிமிஷம் 45 நிமிஷம் தான் ஆயிருக்கு. ஆனால் நாங்கள் எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வந்து நாங்கள் இதே நீங்கள் இப்போ ஃபேமிலி யாராச்சும் இப்போ வயசு போன ஆட்கள் இல்லாமல் இங்கே இந்த கோயிலை பார்க்க ஏழுமலை பார்க்க வாரதாக இருந்தால் கொஞ்சம் கஷ்டம்தான். என்ன பிரச்சனைன்ட்டா இப்போ நாங்கள் கீழே இருந்து மேலே போகிறது வேலைக்கு போகணும். விடியப்புறம் ஒரு 7 மணி அப்படியெல்லாம் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். வெயிலுக்கு முன்னே போயிடலாம். வெயிலுக்கு மத்தியானம் வெயிலுக்கெல்லாம் போக நினச்சிடாதீங்க, இங்கே வந்து கஷ்டம். அடுத்து வந்து கோயிலில் வந்து நிறைய இடங்கள் நான் பார்த்தேன்னா அங்கே போகிறாக்கள் எல்லோரும் தமிழாக்கள் தான் பெரும்பாலும். சிங்களாக்கள் கொஞ்சம் பேர் போயிடும் அங்கே விகாரையும் பார்க்குறதுக்காண்டி, அப்படி இந்த கோயிலையும் பார்க்குறதுக்காண்டி. ஆனால் சில இடங்களில் மட்டும்தான் தமிழ் பேர் மட்டும் கிடக்கு. மற்றபடி எல்லாம் சிங்கள எழுத்தில் பொறிக்கப்பட்ட பேர் தான் நிறைய இடங்கள் இருக்குது பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அது என்னென்னு விளங்கையில் அதால் நான் பார்த்ததை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய இடத்துல இருந்து இந்த கோயிலை பார்க்க வந்தவே யாழ்ப்பாணம், மன்னார், அப்படி எங்கண்ட ஊரில் இருந்தே நிறைய இடத்த அப்படி நாங்கள் பார்த்து நிறைய பேரோட கதைச்சு நாங்கள் கதைச்சிட்டு அப்படியே நாங்கள் வந்து நிற்கிறோம். இதே மாதிரி இன்னும் ஒரு இடமும் இருக்குது, சிவனொளி பாதம் மேலே. இப்போ நான் அங்கே முதலே நான் போயிருக்கேன். அந்த வீடியோ வந்து yogijaffna யூடியூப் சேனலில் இருக்குது, மறக்காம பாருங்கள்.
அந்த கோயிலுக்கும் இந்த கோயிலுக்கும் ஒரு ரெண்டு வித்தியாசம் இருக்குது. என்னென்னா இப்போ நீங்கள் அங்கே போனால் இப்போ மலை ஏறுற இது இருக்குது தானே, அது வந்து கொஞ்சம் தூரம். இது வந்து அப்படி இல்லை, கொஞ்சம் கிட்ட தான். நான் நினச்சது அதே விட தூரமாக இருக்குமென்னு சொல்லி, ஆனால் அப்படி இல்லை, கொஞ்சம் கிட்ட தான். அதால் நாங்கள் வேலையை போய் வேலையை வர்ற மாதிரி இருந்தது. அங்கே வந்து கிளைமேட் வந்து அங்கே வந்து குளிராக தான் இருக்கும். பெரும்பாலும் வெயில் கொஞ்சம் கஷ்டம். விடியப்புறம் வெயில் அடிக்கும். ஆனால் விடியப்புறம் வெயில் அடிக்கும் ஓரளவுக்கு. அப்படி இங்கே வந்து வெயில் கூட வெயில், அப்படி வெயில். ஆனால் போய் வந்துட்டோம், நல்லா இருந்தது. கோயிலெல்லாம் நாங்கள் சுற்றி பார்த்து நாங்கள். நீங்களும் வந்தால் மறக்காமல் பாருங்கள். அடுத்தது நாங்கள் அப்படியே வந்து ரம்புட போகிறோம். காட்டு வழி பாதையால் தான் போகிறோம். ஏன்னா அதுதான் கொஞ்சம் கிட்ட. போகிற வழியில் யானை என்ன மாதிரி நிற்கும்னு தெரியல. சிலது நாங்கள் அங்கே அப்படி கணக்காக இருன்றோம், என்ன மாதிரி இருக்கும்னு தெரியல. அப்படி யானை இல்லைன்னா நான் சில வீடியோவில் காட்டுறேன். இரவு நேரம் நிற்கக்கூடாது, அதுக்கு டேஞ்சர். விடியப்புறம் நாங்கள் அங்கேருந்து இங்கே வரைக்கும் யானை ரெண்டு யானையை க்ராஸ் பண்ணி தான் வந்து நாங்கள். ஆனால் அந்த யானை வந்து ஆக்களோட பழக்கப்பட்ட யானை தான் பழக்கம் வந்து சும்மா போகிற வழியில் எல்லா பஸ்ஸையும் மறித்து பஸ்ஸில் இருக்கிற ஆக்கள் வாழைப்பழம் எல்லாம் கொடுத்தது. நாங்கள் எங்கள்கிட்ட ஒன்றும் கொடுக்கல, வெறுங்கையில் தான் வந்தது. இப்போ சரி அப்படி வந்துட்டோம். இப்போ போவைக்கு தான் என்ன மாதிரி இருக்கும்னு தெரியல, பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.